ஐயா.
Praise Lord Sister Subha.
Praise Lord Mahendran ஐயா. எடுத்து வாருங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். உங்கள் வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம். எடுத்து வாருங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தை.
ஆமேன். ஜெபம் செய்வோம். அன்பான பரலோக தகப்பனே, இந்த சங்கம வானொலியின் நித்திய வெளிச்ச நேரத்திலே ஒரு தேவ செய்தி கொடுக்க என்னை அழைத்தவரே, அந்த கிருபைக்கா உமக்கு நன்றி ஆண்டவரே. ஐயா, இந்த செய்தியை நான் கொடுக்கும்பொழுது என்ன மறத்து நீர் பேசும். இந்த செய்தி மறு ஒளிபரப்பிலே போகும்போது சுவாமி அநேகர் கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. என்ன நீர் பொறுப்படும் ஆவியானவரே, நீரே என்னை வழிநடத்தும். நான் பேசும் வார்த்தைகள் அனைத்தும் உமக்கு பிரியமான வார்த்தைகளாக இருக்க நீர் கிருபை செய்ய வேண்டுமாக எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன், ஆமேன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலையங்கம் எபேசு சபை. ஏன் இந்த எபேசு சபையை எடுத்துக்கொண்டேன்னு சொன்னால், கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக இந்த 7 சபைகளுக்கும் நான் சென்றிருந்தேன். அதிலே எபேசு சபை ஒரு பெரிய ஒரு தேசம், பெரிய ஒரு கட்டிடம், நொறுங்கி இப்போ அழகாக சில காட்சியளிக்கின்றன. அது ஒரு நாள் சென்றும் பார்வையிட முடியாது, அப்படியான பெரிய ஒரு தேசம் இந்த எபேசு சபை. எனவேதான் இந்த பார்த்த எபேசு சபையை நான் வேதாகமத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது வேதாம் என்ன சொல்கிறதோ அதே மாதிரி அந்த எபேசு சபையில கட்டிடங்கள் எல்லாம் இப்பவும் இருக்கின்றன. அன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆசியாவிலுள்ள 7 சபைகளுக்கு சொல்ல வேண்டிய செய்தியை அப்போஸ்தலனாகிய யோவான் மூலம் சபை தூதருக்கு தெரியப்படுத்த சித்தமானார். அந்த 7 சபைகளும் முக்கியமான சபை எபேசு சபையாகும். பாருங்கள், எபேசு சபை, சிமிர்னா சபை, பெர்கமு சபை, தியத்தீரா சபை, சர்தே சபை, பிலதெல்பியா சபை, லவோதிக்கேயா சபை. இந்த 7 சபைகளுக்கும் சொல்லப்பட்ட செய்திகளிலே வாக்குத்தத்த வசனங்கள் உண்டு, பாராட்டுக்கள் உண்டு, ஆலோசனைகள் உண்டு, கடிந்து கொள்வதுண்டு, குறைவை நிறைவாக்கும் வழிமுறைகளும் உண்டு. இந்த 7 சபைகளிலும் பூர்ணமான சபை எது? நம்மால் பதில் சொல்ல இயலாது. இந்த சபைகள் பூர்ணத்தை நோக்கி செல்கின்ற சபைகள் தான். ஒவ்வொன்றிலும் குறைகளும் இருந்தது, நிறைவுகளும் இருந்தன. ஒருமுறை பில்லி கிராமிடத்தில் வந்து, ஐயா, பூர்ணமான சபை எது? அதில் நான் சேர விரும்புகிறேன். நீங்கள் பல சபைகளுக்கு சென்றிருக்கிறீர்களே, அதில் 100க்கு 100 உண்மையான சபை எது என்று கேட்டார். அதற்கு பில்லி கிராம் பதில் சொல்லும்போது, நானும் அப்படிப்பட்ட சபையைத்தான் இதுவரையிலும் தேடிக்கொண்டிருக்கிறேன், ஒன்றையும் காணவில்லை என்று பதில் சொன்னார்.
பூர்ணமான சபையை நீங்கள் தேடிக்கொண்டிராமல் எந்த சபையில் இருந்தாலும் கர்த்தருடைய கிருபையோடும் தேவ ஆவியானுடைய ஒத்தாசையோடும் நீங்கள் பூர்ணத்துக்காக நேராக கடந்து செல்ல வேண்டும். இந்த பூமியில் சபையானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இயேசு கிறிஸ்து தம்முடைய சுய இரத்தத்தினால் சபையை சம்பாதித்துக் கொண்டார். அப்போஸ்தலர் 20:28. ஆகவே அவர் நமது சபையை குறித்து மிகவும் வாரியாக்க முடியவராக இருக்கிறார். அதற்கு அடுத்தபடி பெந்தகோஸ்து சபைகள் இடம்பெறுகின்றன. பெந்தகோஸ்து சபையிலும் சென்னை பெந்தகோஸ்து என்று பல சபைகள் இருக்கின்றன. பொதுவாக சபைகள் இரண்டு வகைப்படும். ஒன்று வெளியங்கரமாக காணக்கூடிய சபைகள், அடுத்தது அதர்சனமான சபை என்றால் எபிரேயர் 23 சொல்லுகிறது, பரலோகத்தில் பேரெழுதியிருக்கிற முதற் பேரான சர்வசங்கமாய சபை யார் பேருடைய ஆட்டுக்குட்டியாருடைய ஜீவ புஸ்தகத்தில் காணப்படுகிறதோ அவர்கள் உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் கர்த்தருடைய சபையில் இடம்பெறுகிறார்கள். சரி, இனி நான் எபேசு சபையை குறித்து சிந்திக்க போறோம். எபேசு திருச்சபை கத்தோலிக்க திருச்சபையா, புரட்டஸ்தாந்த சபையா, அல்ல பெந்தகோஸ்து சபையா? இவை ஒன்றும் அந்த நாட்கள் இல்லை. இந்த எபேசு பட்டணத்தில் இந்த சபை இருந்தாலே அது எபேசு சபை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு பெரிய எபேசு சபை ஒரு நாள் முழுக்க சென்று பார்த்தோம், ஆனால் முடியும் வரை எங்களால் பார்க்க முடியவில்லை. அவ்வளவு பெரிய ஒரு கட்டிடங்கள், பெரிய ஒரு இடங்கள். எபேசு என்ற வார்த்தைக்கு விரும்பப்படத்தக்கது என்று அர்த்தம். இது ரோம வல்லரசை சேர்ந்த ஆசியா மாகாணத்தில் உள்ள மிக முக்கியமான நகரம். தற்போதுள்ள துருக்கி தேசத்தின் மேற்கு பாகத்தில் இருந்தது. செஸ்டர் நதி கடலோடு கலக்கும் ஆற்று துறைமுகத்தில் இருந்தால் அந்த பட்டணம் செழிப்பானதாகவும் சிறப்பானதாகவும் வியாபார ஸ்தலமாக இருந்தது. இந்த துருக்கியில் இருந்து இந்த எபேசு சபைக்கு நாங்கள் போகும்பொழுது, அந்த பட்டணத்துக்கு போது ஒரு இரவு பிரயாணம் பண்ணினோம். ஒரு இரவு. துருக்கி அவ்வளோ ஒரு பெரிய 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 தேசம். ஒரு இரவு பிரயாணம் பண்ணோம். அப்போதான் யோசிச்சேன், இந்த அப்போஸ்தலர் பவுல் அந்த காலத்திலே ஃப்ளைட் இல்லை, கப்பல் இல்லை, எப்படி இந்த கடலெல்லாம் தாண்டி பிரசங்கம் பண்ணார்னு சிந்தித்தேன். எனக்கே ஒரு ஆச்சரியமாக போய்விட்டது. வேத புத்தகத்திலும் எபேசு பட்டணத்துக்கு ஒரு முக்கிய இடம் உண்டு. வேதத்தில் 6 புத்தகங்கள் எபேசு பட்டணத்தை குறித்து எழுதியிருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கை, 1 கொரிந்தியர், எபேசியர், 1 தீமோத்தேயு, 2 தீமோத்தேயு, வெளிப்படுத்தின விசேஷம் ஆகிய 6 புத்தகங்களில் எபேசு பட்டணத்தை குறித்து வாசிக்கலாம். என்ன அப்போஸ்தலனாகிய பவுல் தனது மூன்றாவது சுவிசேஷ பிரயாசத்தின் போது மீண்டும் எபேசுக்கு வந்து ஏறக்குறைய 2 வருஷம் தங்கியிருந்து ஊழியம் செய்தார். அந்த காலத்திலே எப்படித்தான் வந்தார், எப்படி ஊழியம் செய்தார் என்பதை சிந்திக்கும் பொழுது பெரிய ஒரு யோசனை. எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ பாடுகள், சிறு படகுகள் மூலம் எத்தனையோ மைல் கடல் வழியாக வந்து பிரசங்கம் பண்ணியிருக்கிறார்கள். அப்பொழுது எபேசுல விசுவாசிகள் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டார்கள். அந்நிய பாஷை பேசி தீர்க்கம் சொன்னார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசில் இருந்தபோது நேசிபோரின் வீட்டார் எல்லாவற்றும் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு உதவி செய்து கொண்டு வந்தது அறியலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் மற்ற எல்லா நிருபங்களை பார்க்க மிகவும் ஆழமானது, இனிமையானது, ஆரம்பிக்க முக்கியமான அதிசயங்களை கொண்டது. இந்த எபேசிய நிருபத்தில் மிக மேன்மையான சத்தியங்களை அறிந்து கொள்ளலாம். உண்மையிலே அங்கே அந்த எபேசு சபை அந்த கட்டடத்துக்கு போனால் ஒரு 2 மைலுக்கு லைன்ல நின்று தான் போகணும். ஒரு தலைக்கு 60 யூரோ. நல்ல காசு, சரியான கிரௌட் அந்த யூஎஸ்ஏ பார்க்கறதுக்கு. யோவானை குறித்து சரித்திர ஆராய்ச்சி எழுதும்போது அவன் பத்ம தீவில் உள்ள சிறைச்சாலையில் விடுதலையாக்கப்பட்டு எபேசு சபைக்கும் அதை சுற்றியுள்ள எல்லா சிறிய சிறிய சபைக்கும் பிஷப்பாக இருந்தார். சபைகளை கவனித்துக் கொண்டார். முதிர் வயது மட்டும் அங்கே இருந்தார் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே எபேசு சபை ஆசியாவில் முதல் சபை என்றும் சிறப்பான சபை என்றும் வல்லமையான எழுப்புதல் சபை என்றும் நாம் அறிந்திருக்கிறோம். இந்த கட்டிடங்களை பார்க்கும் பொழுது உண்மையிலே அந்த எபேசு சபை பெரிய சபை தான். இந்த கட்டிடங்களை எப்படித்தான் இந்த தூண்களை நிறுத்தினார்களோ, எப்படித்தான் இந்த பெரிய பாறாங்களை கொண்டு அங்கே பொருத்தினார்களோ என்னாலே அறிய முடியாது, ஒரு நாளையும் அறிய முடியாது. எபேசு முக்கியமான இயற்கை துறைமுகம். உண்மையிலே அது மிக மிக பிஸியான இடம். பட்டணத்துக்கு குறுக்கே 70 அடி அகலமான பெருஞ்சாலை கொண்டு செல்கிறது. ஏற்றுமதி மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. கிழக்கு தேசங்களிலிருந்து மத்திய தரைக்கடல் செல்லும் மார்க்கமே எபேசு வழியாக இருந்ததால் போக்குவரத்து அதிகரித்தது. எபேசு கலாத்திய கடலுடன் இணைந்தது. ஆனால் எபேசு ஆசியாவின் ஜோதி என்று அழைக்கப்பட்டது. வியாபாரம் எபேசுவின் வாயிலாக பெருந்ததால் எபேசு ஆசியாவின் அங்காடி என்று பெயர் பெற்று அதை உலகத்தின் மாயபுர சந்தை என்று அழைத்தார். அந்த எபேசு சபையில இந்த துறைமுகத்துல பிஸி, எல்லா பிஸ்னஸ், பெரிய பெரிய கடைகள், அடுத்தடுத்த கடைகள், நெருக்கமான சனங்கள், நடக்க முடியாத நிலைமை, அவ்வளோ கிரௌடுகள், நல்ல வியாபார ஸ்தலம் அந்த எபேசு என்ற இடம்.
எபேசு அரசியலை கேட்கும் பொழுது எபேசு தன்னுரிமை உள்ள இடம், அதற்கு ஆளுகை உண்டு. ரோமரின் படைகள் அங்கு வைக்கப்படவில்லை. அப்ப ரோமரின் படைகள் அங்கே இல்லை. ஆனால் ரோம ஆளுநர்கள் மாகாணங்களை சுற்றி பார்க்க வரும் நேரம் எபேசில் தங்கினார்கள். அப்பொழுது முக்கிய வழக்கம் விசாரித்தார்கள் ஒழிய அவர்கள் எபேசிலே தங்கவில்லை, ஆதாரங்கள் இல்லை. அங்கே பெரிய நூல் நிலையங்களும் அரங்களும் விளையாட்டு மைதானங்களும் கட்டப்பட்டிருந்தது. விளையாட்டுக்கு பல இடங்களிலும் இருந்து பார்க்கும் விளையாட மக்கள் அங்கே விளையாட்டு பட்ட அந்த விளையாட்டு மைதானத்தை பார்க்கும் பொழுது அதை பார்க்கவே முடியாது. அவ்வளவு பெரிய, என்னால் விவரிக்க முடியாது. அது சுற்றி பார்க்க 2 நாள் வேணும். அப்படி ஒரு கட்டிடங்கள் அது. எபேசில் வந்து எபேசில் மலை ஜாதியினரும் யூதரும் கிரேக்கரும் மற்ற நாட்டு மக்களும் கலந்திருந்தனர். அங்கே அப்ப இப்ப இல்லை, ஆலயத்துக்குள் அடைக்கலம் புகுந்த குற்றவாளியை யாரும் ஒன்றும் செய்ய முடியாதா? ஆதாரமற்ற குருட்டு நம்பிக்கை அங்கே இருந்தன. எபேசின் மக்கள் மந்திரங்கள் மாயங்கள் பலவற்றை நம்பினர். அங்கே மந்திரங்கள் இருந்தன, தந்திரங்கள் இருந்தன. எபேசு சபையில் வேதாகமத்தில் இருக்கு. பெரிய பட்டணம் உள்ள துர்மார்க்க வாழ்க்கை அங்கே இருந்தது. தியானாள் ஆலயத்தில் தேவதாசிகளும் இருந்தார்கள். இந்தியாவுக்கு முன்னால் எபேசுக்கும் அநேக ஒற்றுமைகள் உண்டு. விக்கிர ஆராதனை, குருட்டு நம்பிக்கை, மாய வித்தைகள் இங்கும் உண்டு. இந்தியாவிலும் அரசியல் தலைவர்களும் சினிமா நடிகர்களும் கடவுளை சமமாக்கி வழிபட செய்கிறார்கள். பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம் ஐயா. சினிமா தலைவர் நடிகர்களை கடவுளுக்கு ஒப்பிட்டு சிலை எடுக்கிறார்கள் இந்தியாவில். இவ்வளவு ஒரு வேதனைக்குரிய விஷயம். அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் தருணம் எபேசை பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்தை நீங்கள் 2-3 வாசித்தால் எபேசை பற்றி உங்களுக்கு தெளிவான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். எபேசுல தியானால் ஆலயத்தை சுற்றி முக்கிய கைத்தொழில் அவள் ஆலயம் போல் வெள்ளியில் சிறு ஆலயங்கள் செய்வதும் அவள் உருவங்கள் செய்தும் இருந்தது. அந்த தொழிலாளி பெரிய ஆதாயம் பிழப்பு நடந்தது. பாருங்கள், அந்த பவுல் அப்போஸ்தலன் எபேசுவில் 2 ஆண்டுகள் மேல் தங்கி இருந்தார். அவர் ஊழியத்துக்கு மையமாக எபேசு இருந்தது. அங்கிருந்துதான் கலாத்தியாவுக்கும் நிருபம் எழுதினார். அங்கு கர்த்தர் அப்போஸ்தலர் பவுலை கொண்டு அநேக அற்புதங்களை செய்தார். விசுவாசிகள் பரிசுத்த ஆவியை குறித்து அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டார்கள். அப்போஸ்தலர் 19 அதிகாரம் 11-12 சொல்றது. இந்த பவுல் வெளியிடங்களுக்கு சென்றபோது தீமோத்தேயும் அங்கு இருக்கும்படி செய்தார். அக்கில்லாவையும் பிரிஸ்கில்லாவையும் எபேசில் இருந்தனர். அப்போஸ்தலன் யோவான் எபேசுக்கு அன்னை மரியாளோடு வந்து தங்கியிருந்தார். அங்கே அந்த எபேசிலே அன்னை மரியாள் தங்கியிருந்த இடம் என்று நான் சிஸ்டர் ரீட்டாக்கு அனுப்பியிருந்தேன். அன்னை மரியாள் அங்கே கடைசியாக இருந்ததாம். அதையும் நாங்கள் போய் பார்த்தோம். அங்கே யோவான் பேராயராக இருந்ததாகவும் மூன்றாவது கிறிஸ்து பேரவை அங்கு கூடியதாகவும் சரித்திரத்தில் காண்கிறோம். அநேக சரித்திரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன, வேதாகமத்தில் குறிப்பிடவில்லை. எபேசு சபைக்கு கடைசி நாளில் நேரிடப் போவதை குறித்து அப்போஸ்தலன் பவுல் முன்னதாகவே தீர்க்கதரிசனம் உரைத்ததினாலே அவர் எந்த பாடுகளும் சகிக்க ஆயத்தமாக இருந்தார்கள். எபேசு சபை மூப்பர்களுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன ஆலோசனை என்ன தெரியுமா? உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணியாக மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையாருங்கள். நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாதபடி கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களில் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்துக் கொள்ளும்படி மாறுபாடவர்களை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். உண்மையிலே அது நித்திய விஷயத்தில் ஊழியர் பிரசங்கத்தில் கேட்டேன், அநேக சபைகள் எல்லாம் தியேட்டராக மாறிவிட்டதாம். எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய விஷயம். காரணம், இந்த சத்துருவானவன் சபைகள்லாம் கையை வைக்கிறான். எப்படி ஊழியக்காரை விழுத்தலாம், எப்படி இந்த மூப்பரை விழுத்தலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறான். இந்த எபேசு சபையில் ஊழியம் செய்த காலத்தில் தான் அப்போஸ்தலனாகிய யோவான் மூன்று நிருபங்களையும் பல்வேறு காலங்களில் எழுதினார். இப்ப எபேசில் அவர் எழுதின காலம் கிபி 70லிருந்து 90க்குள் இருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய யோவான் இங்கிருந்துதான் நீரோ மன்னனால் நாடு கடத்தப்பட்டு பத்மதீவுக்கு சென்றார். பின்பு நெர்வா என்ற ரோமாபுரி சக்கரவர்த்தியால் மன்னிப்பை பெற்று மீண்டும் எபேசு சபை கடந்து வந்தார். அப்போஸ்தலனாகிய யோவான் தன் முதிர் வயதில் இந்த பட்டணத்தில் வசித்தார் என்று ஆறு சபையில் முற்பிதாக்கள் ஒருவரான ஜொரேசியஸ் கூறியிருக்கிறார். அந்த எபேசு சபையில அநேக காரியங்கள் சரித்திரங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. சில வசனங்களால் வாசிக்க முடியாது, என்ன எழுத்துங்களால் வாசிக்க முடியாது, ஆங்கிலத்திலையும் போடவில்லை, கண்டறிய முடியாது.
எபேசு பட்டணத்தின் இருப்பிடம் இயற்கை துறைமுகம், பல மார்க்கங்கள் செல்லும் வழி முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். எபேசு தன்னுரிமை உள்ள இடம். எபேசு பட்டணத்தை கவனிக்க சம்பிரதாயம் போடப்பட்டிருந்தான். பள்ளிக்கூடங்கள், புத்தக சாலை எல்லாம் அங்கே இருந்ததால் மக்கள் கல்வி அறிவு உடையாக இருந்தாங்க. அங்கே இந்த எபேசு இந்த கட்டடத்தில் பெரிய பெரிய புத்தக சாலைகள் எல்லாம் அங்கே அமைக்கப்பட்டிருந்தது பிள்ளை படிப்பதற்காக. மாயவித்தையும் பிரபலமாக இருந்தது. பக்தி வைராக்கியம் உள்ளவர்கள் தியானம் எனும் தேவனை வழிபட்டனர். வேதத்தில் அப்போஸ்தலர் புத்தகத்தில் 19ஆம் அதிகாரத்தில் நாம் எபேசு பற்றி அதிகம் அறியலாம். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தீர்களானால் எபேசு சபையை பற்றி நீங்கள் அறியலாம். வெளிப்படுத்தல் 2:1 முக்கியமான வசனம், எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், 7 நட்சத்திரங்களை தம்முடைய வலதுகரத்தில் ஏந்தி கொண்டு 7 பொன் குத்து விளக்காய சபைகள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் கையில் உள்ள 7 நட்சத்திரங்களும் 7 சபைகள் தூதர்களாம். வெளிப்படுத்தல் 1:20. இப்ப தூதர்கள் என்றால் சபையை பாதுகாக்கும் தேவதூதர்கள் அல்ல. ஏனென்றால் இந்த செய்தியானது பூமியுள்ள திருச்சபைக்கு எழுதப்பட்டது. திருச்சபையுள்ள பொறுப்பான தலைவருக்கு அதை குறிக்கும். நாங்கள் யார் ஐயா? கிறிஸ்துவுக்கு சனாதிபதியாக இருந்து சபையின் ஊழியக்காரர், சபையின் பிரதிநிதியாக தேவனுக்கு முன் நிற்கிறவர்கள் என்ன? இஸ்ரவேல் சபையார் வனாந்தரத்தில் இருந்தபோது மோசே அவர்களுடைய ஊழியக்காரனாக இருந்தார். தேவனுடைய ஆலோசனை ஜனங்களுக்கு தந்து அவர்களை நடத்தினவர் இந்த மோசேயை. அதுபோலவே சபையின் ஊழியக்காரர் சபையை நடத்தி தேவனுடைய ஆலோசனைகளை சபைக்கு தருகின்றார். சபைக்கு தேவன் கொடுக்க விரும்புகிற தூதுகள், ஆலோசனைகள், எச்சரிப்புகள் என்பவர்களை தேவனுடைய ஊழியக்காரனும் சபைக்கு தெரியப்படுத்துகிறார். தேவனுடைய இரகசியங்கள் உக்கிரனக்காரன் என்று பவுல் தம்மை குறித்து சொல்லுகிறார். இங்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் மூலம் சபைகளுடன் பேச விரும்பும் போது அந்த சபைகளின் தூதர்களுக்கு தம்முடைய செய்தியை அறிவிக்கிறார். சபையின் தூதர் என்பது ஊழியக்காரர். எபேசு சபைக்கு கர்த்தர் தம்மை வெளிப்படுத்தும் போது நல்லா கவனியுங்கள், 7 நட்சத்திரங்களை தம்முடைய வலதுகரத்தில் ஏந்தி கொண்டு 7 பொன் விளக்குகளின் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார் வெளிப்படுத்துகிறார்.
கர்த்தரின் கரம் பலத்த கரம், பூமியின் சகல ஜனங்களும் கர்த்தருடைய கரம் பலத்தது என்று அறியும். அவருடைய கரம் இஸ்ரவேல் புத்திரரை மீட்டு வழிநடத்தியது, வல்லமையும் சக்தியும் நிறைந்தது. நாம் அவரின் கரத்தின் கிரியைகள், நாங்கள் அனைவரும் உமது கிரியைகளின் கிரியை. சங்கீதம் 31:15, என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. ஏசாயா 49:2 தமது கரத்தின் நிழலினால் என்னை மறைத்து காக்கும் கரங்கள் உண்டு எனக்கு என்று பாட்டை அறிவோம். ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதுமில்லை. யோவான் 10:20 சொல்றது. 7 நட்சத்திரங்களையும் தன் விரல் ஏந்தி கொண்டு. பாருங்கள், நம் நாட்டின் பண்பு யாருக்கு ஏதாவது கொடுத்தால் வலது கரத்தை தான் கொடுக்கணும். என்ன, இந்த சிறு பிள்ளைகள் தவறுதலாக இடது கையை நீட்டிவிட்டால் பெரியவர்கள் கண்டிப்பார்கள். வலது கை தான் அதிக மதிப்பு. வலது காலை எடுத்து வைத்து வா என்பது நம் நாட்டு கூற்று. என்ன, நமது இடது கையை விட வலது கை தான் வேலைக்கு அதிகமாக பயன்படுத்துகிறது. அதுதான் வலிமை உடையது. அந்த மேன்மையான வலது கரத்தில் தான் கர்த்தர் தம்முடைய ஊழியர்களை எல்லாம் வைத்திருக்கிறார். அதாவது முழுவதுமாக ஒருவர் பிடியில் இருப்பது நாம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறதுனால் நாம் வழி போகவே முடியாது, வழி விலகும் செல்லவும் இயலாது. அவருடைய கரம் காக்கும் கரம், பாதுகாக்கும் கரம், வல்லமையுள்ள கரம். அந்த வல்லம் கரம் மேன்மையான கரமாகும். இயேசுவை பாருங்கள், அவர் பிதாவினுடைய வலது பாகத்தில் வீற்றிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பிதா முக்கியமா வலது ஸ்தானத்தை இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிறார். அதுபோலவே இயேசு கிறிஸ்துவும் முக்கியமான ஸ்தானத்தை தம்முடைய ஊழலுக்கு கொடுத்திருக்கிறார். ஆம், கிறிஸ்துவின் வலது கரத்தில் இருப்பது கர்த்தருடைய ஊழலுக்கு கிடைக்கும் விசேஷித்த கரமாகும். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். யோவான் 12:26. நான் அவர்களுக்கு உத்தம இடத்தையும் கீர்த்தியையும் கொடுப்பேன் என்றும் நித்திய நாமத்தை அவர்களுக்கு அருள்வேன் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, நீங்கள் உங்களை காணும்போது கர்த்தருடைய வலதுகரத்தில் இருப்பது போல காண்பீர்களா? உங்களை என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறாரே, அந்த வலது கரத்தை நோக்கி பாருங்கள். அந்த வலது கரம் ஆணிகளால் கடவப்பட்டு துளைக்கப்பட்டு சிதைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்காக காயமேற்று அந்த கரத்தில் கிறிஸ்து மகிமையில் பாத்திராய் ஏந்தி இருக்கிறார். அன்றைக்கு தோமா அப்போஸ்தலருக்கு தம்முடைய கரங்களை காண்பித்தார். நீ என்னை விசுவாசிக்கிறாயா? அவிவாசியாயிராமல் விசுவாசிக்கிறேன் என்று அன்போடு கூறார். 7 பாருங்கள், 7 பொன் குத்து விளக்கு என்னும் 7 நட்சத்திரங்கள் என்று வேதம் சொல்லுவது. இந்த ரகசியம் என்ன?
இப்ப 7 பொன் குத்து விளக்குன்னு சொல்றார். 7ன்ற அந்த ரகசியம் என்ன தெரியுமா? 7ஆம் நாளை தேவன் ஆசீர்வதித்தார், அதை பரிசுத்தமாக்கினார். ஆதியாகமம் 2:3. அடுத்து புளிப்பில்ல அப்பத்தை 7 நாளும் புசிக்க கடவீர்கள். யாத்திராகமம் 12:15. கர்த்தருடைய சந்நிதியில் 7 தரம் தெளிக்க கடவன். லேவியராகமம் 4:6. நீ போய் யோர்தானில் 7 தரம் ஸ்நானம் பண்ணு. 2 ராஜாக்கள் 5:10. 7 ஆசாரியர்கள் பெட்டிக்கு முன்பாக 7 கொம்பு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். 7ஆம் நாளில் பட்டணத்தில் 7 சுத்த கடவீர்கள். யோசுவா 6:4. அவர்கள் 7 அப்பங்கள் உண்டு என்றார்கள். மாற்கு 8:5. 7 பிசாசுகள் நீங்கின மகதன மரியாளாகும். லூக்கா 8:22. இயேசுவானவர் சிலுவையில் பேசினது 7 முறை. இந்த வேதத்திலே இன்னும் அநேக இடங்கள் வெளிப்படுத்த பல பாகங்கள் 7 என்பதை காணலாம். கர்த்தர் 7 சபைகளின் மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஒரு சபைக்கு மாத்திரம் சொந்தமானவர் அல்ல, எல்லா சபைகளும் அவருக்கு சொந்தம். அவரே சபைகளை கண்காணித்து பராமரித்து போஷித்து நடத்துகிறார். சிலர் சொல்லுவார், என்னுடைய சபை அந்த சபை 1000 பேர் இருக்கு, இந்த சபை பெரிய சபை. ஆண்டவர் எல்லா சபைக்கும் அவர் சொந்தம். சபையில் உலாவுகிற ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்திலும் வேலை ஸ்தலத்திலும் உலாவுகிறார். தனிப்பட்ட முறையில் அவங்க கவனிக்கிறார். ஆகவே அவர் சமூகத்தை எப்போதும் உலாவினால் தேவனுடைய பிள்ளைகள் என்ன எங்கள் தடைகளை முரடிக்க முன்பாக கடந்து போகிறார். வலது பக்கம் சாயும் போதும் இடது பக்கம் சாயும் போதும் வலியுறுத்தின சத்தத்தை தொனிக்க பண்ணுகிறார். அப்படிப்பட்ட தேவன் தான் எங்களுடைய தேவன். சிலர் கர்த்தர் எங்கள் சபைக்குத்தான் சொந்தம், மற்றவர்களுக்கு அல்ல என்று தங்களை மட்டும் உயர்வாக எண்ணி மற்ற சபையில் அற்பமாக எண்ணுகிறார். இதற்கு இடமே இல்லை. கர்த்தர் எல்லா சபைகளையும் நேசித்து அவருடைய மத்தியிலே உலாவுகிற தேவன். ஆதியிலே தேவன் ஆதாம் ஏவாளோடு உலாவினார், மனுமக்களோடு நித்தமும் மகிழ்ந்திருந்தார், அவர்களோடு சம்பாஷித்தார், பேசினார். தான் சிருஷ்டித்த மிருக ஜீவன்கள் பறவை எல்லாம் ஆதாமிடத்தில் கொண்டு வந்து ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுகிறானோ அவரோடு கவனித்தார். தோட்டத்தில் உலாவுகிற தேவன கர்த்தர் என்று ஆதியாகமம் 3 சொல்லப்படுகிறது. மத்தேயு 18 வாசித்து பாருங்கள். 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினால எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர் நடுவில் இருக்கிறேன்னு வாக்களிக்கிறார். அருமையான வசனம். 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினால எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர் நடுவில் இருக்கிறேன்னு வாக்களித்து இருக்கிறார். வாக்குத்தத்தம் தந்திருக்கிறார்.
நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். 2 கொரிந்தியர் 6:16 சொல்கிறது. யோவான் 14:20, நான் என் பிதாவிலும் நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் இருக்கிறதை அந்நாளிலே அறிவீர்கள். தேவன் தன் ஜனங்கள் நடுவில் வாசம் பண்ணுகிறார், உலாவுகிறார் என்பதை மேலே உள்ள வாசங்கள் இத்தனை அருமையாக உறுதிப்படுத்தின. கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரனே, கர்த்தர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, மறு ஒளிபர கேட்கிற பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுடைய மத்தியிலே வாசம் பண்ணி உலாவ வேண்டுமென்றால் நீங்கள் எவ்வளவு பாத்திரங்களாக காணப்பட வேண்டும். மோசே சொன்னார், நான் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் பாளையத்தின் நடுவில் உலாவுகிறபடியால் அங்கே அசுத்தங்கள் காணப்படக்கூடாது என்றார். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றும் பரிசுத்தமாக. அருமையான வசனம். நாங்கள் ஆடுறோம், பாடுறோம், தேவ செய்து கொடுக்கிறோம், சபைக்கு போறோம், தசை வாங்கி கொடுக்கிறோம், எல்லாம் நல்லதுதான். ஆனால் நீங்கள் வரங்கள் வேலை செய்ய வேண்டுமானால், அவருடைய பிரசன்னம் உங்களுக்கு இருக்க வேண்டுமானால் பரிசுத்தம் தேவை. இந்த பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. தேவ செய்து கொடுக்கலாம், நிகழ்ச்சி நடத்தலாம். நான் பரிசுத்தம் இருக்கும் பொழுதுதான் நாங்கள் வரங்களை வேலை அது மட்டும் இந்த அறுவடை ஆத்மா செய்வதற்கு, அறுவடை செய்வதற்கு பரிசுத்த வாழ்க்கை மிக மிக முக்கியம். தேவன் சபையின் மத்தியில் உலாவ வேண்டும் என்றால், தேவன் சங்கம வானொலி நிலையத்தில் உலாவ வேண்டும் என்றால், சபை உலகத்து வேறு பிரித்த ஜீவியம் இருக்க வேண்டும். உலகத்தின் அசுத்தங்கள், உலகத்தின் ஆபாசங்கள், உலகத்தின் ஆசை இச்சைகள் ஆகியவை பரிசுத்த சபைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. கர்த்தர் சபையின் மத்தியில் உலாவுறதுக்கு இன்னொரு காரணம் உண்டு. அது உங்கள் பாடுகளிலிருந்து விடுவிப்பார். கேட்டுக்கொண்டு ஒரு கர்த்தர் குத்து விளக்கின் மத்தியில் ஆகும் போது அந்த குத்து விளக்கள் பொன்னால் செய்யப்பட்டிருக்கிற காரணம் சொல்லுவான். அந்த குத்து விளக்கு பொன்னால் செய்யப்பட்டு பழைய ஏற்பாட்டு காலத்தில் கூட இந்த கர்த்தர் ஆசாரிப்பு கூடாரத்தை குறித்து மோசேக்கு கட்டளை கொடுத்து பசும் பொன்னினால் குத்து விளக்களை உண்டு பண்ண வேணும்னு கட்டளையிட்ட பார்த்தீங்களா? இந்த பழைய ஏற்பாட்டுக்கும் இந்த வெளிப்படுத்த குத்து விளக்கும் தொடர்புகள் இருக்கின்றன. யாத்ரா 20:11, பசும் பொன்னினால் குத்து விளக்கை உண்டு பண்ண வேண்டும். இங்கே பொன் என்பது விசுவாசத்தை குறிக்கிறது. அழிந்து போகிற பொன் அக்கினியால் சோதிக்கப்படும். அதை பார்க்கலாம் அதிக வெளியேற பெற்ற உங்கள் விசுவாசம் என்று பேதுரு எழுதுகிறார். இதுல பாஸ்டர் லோகன் நகோமி லோகன் சொன்னாரு, தன்னுடைய விசுவாசம் நல்ல ஒரு வசனம். தான் விசுவாசம் தானா இந்த நேரம் அதுதான் விசுவாசத்தை பற்றி பேசினால செய்தியில குறிப்பிட்டிருந்தார். நல்ல ஒரு காரியம். விசுவாசம் வெளியேற பெற்றது, அது பொன்னை போன்றது. நம்முடைய கிறிஸ்து வாழ்க்கைக்கு அடிப்படையே விசுவாசம் தான். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரணம். ஏனென்றால் தேவனத்தில் சேர்கிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுறதுக்கு பலன் அளிக்கிறவன் விசுவாசிக்க வேண்டும். ஜெபம் பண்ணுவோமா? நேரம் கடந்து விட்டது. அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இன்றைய நாளிலே இந்த நித்திய வெளிச்சத்திலே எபேசு சபை எப்படிப்பட்ட சபை, எப்படியா இருந்தது, எப்படியா தேவன் ஆசீர்வதித்தார், இப்ப இந்த சபை எப்படிப்பட்ட இடத்துல இருக்கின்றது என்பது தெளிவாக பிள்ளைகள் எடுத்து சுவாமி, இந்த செய்தியை ஆசீர்வதித்து கேட்பரை ஆசீர்வதித்து தொடர்ந்து வரும் ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்துவோம். எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே. ஆமென், ஆமென்.
ஆமென்.